மண்ணெண்ணையில் ஒரு பொருள் எலி தெறித்து ஓடும், ஆயுசுக்கும் வீட்டு பக்கம் எட்டி பார்க்காது. வீட்டில் எலிகள் மற்றும் பெருச்சாளிகள் இருக்கும் பொழுது உணவுப் பொருட்களை பாதுகாக்கவே முடியாது. அவற்றால் உணவுகள் சிதைவடைவது அல்லாமல் கிருமிகள் பரவி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடல்நலக்கேடு ஏற்படும். பெரும்பாலும் இவைகளை விரட்ட பல முயற்சிகள் பயன்படுத்தி இருப்பார்கள். சில நேரங்களில் அவை பயனளிக்காமலும் போகும். மேலும் குழந்தைகள் உள்ள வீடுகளில் அத்தகைய ரசாயனங்கள் பயன்படுத்துவது பெரிய ஆபத்தாகவும் முடியும். இத்தகைய சூழலில் வீட்டிலேயே இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய எளிய நிவாரணம் ஒன்று இருந்தால் அது சிறந்தது. இந்த கலவையை தயாரிக்க முதலில் ஒரு கிண்ணத்தில் நன்கு நசுக்கிய பிஸ்கட்டை கொஞ்சம் போட வேண்டும். அதனுடன் சிறிதளவு வெற்றிலையை நறுக்கி சேர்க்கவும். மேலும் சில மிளகுகளை மண்ணெண்ணெயுடன் சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். இதனை பிஸ்கட்டில் கலந்து விடலாம். இந்த மூலிகைகள் அனைத்தும் தனித்துவமான வாசனை மற்றும் கிருமி நாசினி தன்மைகளை கொண்டிருப்பவை. அவை பெருச்சாளிகளுக்கும் எலிகளுக்கும் எதிர்வினை ஏற்படுத்தும் வகையில் செயல்படும். இந்த கலவையில் ஒரு பாராசிட்டமால் மாத்திரையை நசுக்கி சேர்க்க வேண்டும். பாராசிட்டமால் என்பது மனிதர்களுக்கு காய்ச்சல் குறைக்கும் மருந்தாக இருந்தாலும் எலிகளுக்கு இது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த மாத்திரையின் வாசனையோடு மேலே சேர்க்கப்பட்டுள்ள இந்த கலவையை மேலும் பலத்தமையாக்கும். நெய்யின் வாசனை எலிகளை ஈர்க்கும். ஆனால் அந்த கலவையில் இருக்கும் மற்ற மூலிகைகளும் மாத்திரையின் தாக்கமும் அவைகளை விரட்டும். இந்த கலவையை ஒரு தேங்காய் சிரட்டையிலோ அல்லது பிளாஸ்டிக் கிண்ணங்களிலோ போட்டு வீட்டின் முக்கிய இடங்களில் வைத்துவிடலாம். சமையலறை, சேமிப்பறை, கழிவுநீர் ஓடைகள், மாடிப்படி மேடைகள், அறைகள், கொள்கலன் தொட்டிகள் ஆகியவையெல்லாம் முக்கிய இடங்களாகும். இவற்றில் வைத்து சில நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்தினால் அந்த இடங்களில் இருந்து இந்த வகை உயிரினங்கள் தானாகவே விலகி போய்விடும். அந்த கலவையை எலிகள் மற்றும் பெருச்சாளிகள் சுவைத்தவுடன் உடல் நலத்திற்கே பாதிப்புகள் ஏற்படும். இது ஒரு வகையில் பயத்தை ஏற்படுத்தும். அந்த இடத்தில் மீண்டும் செல்லவே அவர்கள் தயங்குவார்கள். இதனால் உங்கள் வீட்டு சூழலில் அவை புழங்கும் வாய்ப்பு குறையும். தொடர்ந்து இந்த முறையை பயன்படுத்தினால் அந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டை நிரந்தரமாக விட்டு விலகும். இந்த கலவையில் எந்த விதமான ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்களும் இல்லை என்பதே இதன் மிகப்பெரிய பலனாகும். உங்கள் வீட்டு குழந்தைகள், வயதானவர்கள், செல்ல பிராணிகள் ஆகியவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. மேலும் இந்த கலவையை தயாரிக்க செலவாகும் தொகை மிகவும் குறைவானது. வீட்டில் உள்ள சாதாரண பொருட்களால் இதை எளிதாக செய்துவிட முடியும். இயற்கை முறைகளால் வெளிநாட்டு ரசாயனங்களுக்கே வழி தேடும் நிலைமையில் இருந்த நாம் ஒரு பாதுகாப்பான நம்பகமான வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது உங்கள் வீட்டில் மட்டுமல்ல, பிற வீடுகளிலும் பரப்ப வேண்டிய நல்ல வழிமுறையாகும். கிருமி தொற்றுக்களை கட்டுப்படுத்துவதோடு உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது.
இனி உங்கள் வீட்டில் எலிகளும் பெருச்சாளிகளும் இருக்கவே முடியாது. கெமிக்கல்கள் இல்லாமல், செலவில்லாமல், ஆனால் பலம் வாய்ந்த விளைவுகளுடன் இந்த இயற்கை வைத்தியம் உங்கள் வீடுகளுக்கும் பாதுகாப்பையும் சுகாதாரத்தையும் கொண்டு வரும். இந்த முறை ஒரு தடவை உங்களால் முயற்சி செய்யப்பட்டு விட்டால் மீண்டும் ரசாயனங்களை நோக்கி போவோமா என்ற சந்தேகமே பிறக்கும்.